3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்க?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். பாஜக கூட்டணி எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் உடையலாம். பாஜக கூட்டணிக்குள் கலகம் வெடித்திருக்கிறது. பாஜக ஆட்சிக்கு நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றன. நேற்றைய தினம் ஒரு மிக முக்கியமான தலைவர், அதாவது பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தலைவர் சொன்ன பேச்சு RSS கூடாரங்களையே நடுநடுங்க வைத்திருக்கிறது. பாஜகவுடைய மிக முக்கியமான ஒரு கூட்டணி கட்சி உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், லோக் ஜனசக்தி கட்சி இல்லையா? அந்த கட்சியினுடைய தலைவர் சிராக் பாஸ்வான். சிராக் பாஸ்வான் யாரு அப்படின்னா, இந்தியாவிலேயே அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற ஒரு பெரிய தலைவர் ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன் இல்லையா? அவர் பாஜக கூட்டணியில் தான் அங்கம் வகிக்கிறார். இவர் பாஜக கூட்டணியில் இருக்கிறதுனால தான் பீகார்ல பாஜக ஓரளவுக்கு வலுவாக இருக்கிறது. இவர் இல்லைன்னா அவ்வளவு வலுவாக இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நபர் நேற்றைய தினம் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நிகழ்த்தி இருக்கிறார். அந்த யார் அவரை பேட்டி எடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, பாஜகவினுடைய இந்த கோலி மீடியான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சங்கி மீடியாக்களில் மிக முக்கியமான நபராக இருக்கக்கூடிய சுஷாந்த் சின்ஹா, இவர் தான் சிராக் பாஸ்வானை பேட்டி எடுக்கிறார். பேட்டி எடுக்கும்போது அவர் ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வினா, பாரதிய ஜனதா கட்சி ஆளும் உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய தெருக்களில் நமாஸ், அதாவது தொழுகை நடத்துவது, அந்த மாநில அரசு தடை விதித்திருக்கிறது அல்லவா, இதில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதுதான் சிராக் பாஸ்வானை பார்த்து கேட்கப்பட்ட கேள்வி. அதற்கு சிராக் பாஸ்வான் சொன்ன பதில் இதுதான். அதாவது நீங்க பார்த்தீங்கன்னா, மத விவகாரங்களில் தலையிடுவதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது அப்படின்னு அவர் தெள்ள தெளிவாக சொல்கிறார். உடனடியாக அடுத்து சின்ஹா வந்து இன்னொரு கேள்வியை துணை கேள்வியாக கேட்கிறாரு. பாஜக உங்கள் கூட்டணி கட்சி, ஆனால் உங்களுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது வேறு மாதிரி இருக்குதே அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு சிராக் பாஸ்வான் சொன்ன பதில், அதனால் என்ன, இந்த விஷயத்துல நான் பாஜகவிற்கு எதிராக இருக்கிறேன், நாட்டினுடைய சமத்துவத்துல பிளவு ஏற்படுத்துவதை நான் ஒருபோதும் விரும்பவில்லை அப்படின்னு காட்டமா பேசுறார். இந்த கிளிப்பு இன்னைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. பாஜகவினுடைய RSS கொள்கைக்கு எதிராக அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒருவர், அதுவும் சில மாதங்கள்ல பீகார் சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்குது, இந்த நேரத்தில் மோடிக்கு எதிராக, மோகன் பாகவத்துக்கு எதிராக, பாஜகவிற்கு எதிராக ஒருத்தர் பேசுறார் அப்படின்னா கலக்கமடையாமல் என்ன செய்வார்கள்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, சிராக் பாஸ்வான் மட்டும், சிராக் பாஸ்வானுடைய லோக் ஜனசக்தி கட்சி மட்டும் பீகார்ல பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைக்கவில்லை என்றால் டெபாசிட் இழப்பார்கள் பாஜக.
இப்போ நீங்கள் இந்த முறை மோடி பதவியேற்றதற்கு முதல் பட்ஜெட்டில் வந்து பீகாருக்கு வாரி வழங்கி இருக்கிறார். எதற்காகனா விரைவில் தேர்தல் இருக்குது. தேர்தல் வரும்போதுனே மோடிக்கு ஞாபகம் வரும் அந்த மாநிலத்தை பற்றி, அந்த மாநில மக்களை பற்றி. தமிழ்நாட்டில் தேர்தல் வந்தாலும் தமிழ்நாட்டு மக்களை பற்றியெல்லாம் ஞாபகம் வராது. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் உனக்கு மோடிக்கு போட மாட்டார் அப்படின்னு தெரியும். பீகாரில் எவனாவது கொஞ்சம் கொஞ்சம் பேர் போடுவான், அப்போ வாரி வழங்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நடந்தது. ஆனால் இன்றைக்கு சிராக் பாஸ்வான் சொல்லியிருக்கிறார், இந்தியாவினுடைய ஒற்றுமையில் அதில் வந்து பிளவு ஏற்படுத்துவதில் யாராவது முயற்சி பண்ணால் அந்த முயற்சிக்கு நான் கூட இருக்கவே மாட்டேன். இன்னொன்று மிக முக்கியமான விஷயம், மத விவகாரங்களில் தலையிடுவதற்கு மோடிக்கோ அமித்ஷாவிற்கோ இந்தியாவில் இருக்கக்கூடிய யாருக்குமே உரிமை கிடையாது அப்படிங்கிறத அவர் திட்டவட்டமாக சொல்லியிருக்கார். ஒரு கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தலைவர் தேர்தல் இருக்கக்கூடிய நேரத்தில் இப்படி சொல்லி இருப்பது என்பது, ஏற்கனவே மோடிக்கு செப்டம்பர் வரைக்கும் தான் டைம்னு சொல்லியிருக்கிறாங்க. RSS என்ன செய்யறதுன்னே தெரில, அவ்வளோ பெரிய கலக்கத்தில் இருக்கிறானுங்க. இந்த நேரத்தில் கூட்டணியில் இருக்கிறவங்களும் இப்படி பேசினா என்ன பண்ணுறது? இது மட்டுமா? பாஜக கட்சிக்குள்ளே கலகம் இருக்கு இல்லையா? கலகம் வெடித்திருக்கிறது அல்லவா? பசவனகவுடா இல்லையா, எப்பா இந்த மாநிலம் இருக்கிறவன் பூரா ஊழல் செஞ்சுட்டு இருக்கிறான், இந்த மாநிலத்தில் இருக்கிறவன் சரியில்லை, வாரிசு அரசியல் இங்கே கொடி கட்டி பறக்குது, ஏதாவது நடவடிக்கை எடுப்பா அப்படின்னு மோடிக்கு கடிதம் எழுதுனா மோடி கண்டுக்கிறது இல்லை. அப்போ சரி, நான் பாஜகவுக்கு என்றைக்கும் என் கட்சிக்கு நான் விசுவாசமாக இருப்பேன், ஆனால் இங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது அப்படின்னு பசவனகவுடா தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காரு. பேசும்போது என்ன பண்ண, நீ உன்னை தூக்கி வெளியே போட்டுருவோன்னு சொல்லிட்டு ஒரு சில வருடங்களுக்கு அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ பசவன கவுடா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பசவன கவுடாவுடைய ஆதரவாளர்கள் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய இந்து மக்கள் அனைவரும் இணைந்து பசவன கவுடா தலைமையிலான ஒரு கட்சியை ஆரம்பிக்க வேண்டும். பாஜக எங்களுக்கு தேவையில்லை, பாஜகவை எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, பாஜகங்கிறது ஒரு வாரிசு கட்சி, வாரிசு அரசியல் இருக்கக்கூடிய கட்சி, ஒரு மிகப்பெரிய ஊழல் கட்சி, நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பிங்க, இந்து மக்கள்லாம் உங்கள் பின்னாடி நாங்கள் அணி திரள்வதற்கு காத்திருக்கிறோம், இந்து மக்கள் கட்சின்னு அதுக்கு பேர் வைங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கூட்டம் பசவன கவுடாவிற்கு பின்னால் அணி திரண்டு இருக்கக்கூடிய காட்சி இன்னைக்கு வந்திருக்கு. பீகாரில் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நிதிஷ்குமார் மணிப்பூரில் உனக்கு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு அங்கே இருக்கக்கூடிய பாஜக கூட்டணியை கட்டிட்டு வந்துட்டாரு. இங்கே தொகுதி இனிப்போ தொகுதி பங்கீடு வரப்போகுது, அந்த நேரத்தில் தான் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நிதிஷ்குமாருடைய முதுகில் சவாரி செஞ்சு தான் பாஜக என்று கூடி சொல்லக்கூடிய கட்சியே பீகாரில் வளர்ந்தது. ஆனால் இன்னைக்கு நிதிஷ்குமாருடைய கட்சி எங்கே இருக்குது, பாஜக கட்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறது நிதிஷ்குமாருக்கு நல்லா தெரியும். இது கடைசி சான்ஸ் நிதிஷ்குமாருக்கு, அவ்வளோதான். அப்போ இதில் ஒரு சரியான முடிவு எடுக்கலன்னா பெரிய சிக்கல். அப்போ இன்னொரு இந்த செப்டம்பர் மாதம் மோடி வந்து பிரதமர் பதவியிலிருந்து விலகி இருக்கிறாருன்னா, இந்த செப்டம்பர் மாதத்துக்குள்ள பாஜக என்று சொல்லக்கூடிய ஆட்சியே இந்தியாவிலிருந்து அகற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறதா இப்போ பொதுவாக சொல்லியிருக்கேன்னா, பாஜக கூட்டணிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனையே, கட்சிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனையே யாராலும் சமாளிக்க முடியல.
56 இன்ச்சு அமித்ஷா என்ன பண்ணாலும் முடியல, 56 இன்ச்சு மோடி நினைச்ச பிறகு முடியல. அரசியல் சாணக்கியன், அதாவது அமித்ஷாவுடைய சாணக்கியத்தனம் இன்றைக்கு என்ன எங்கே போயிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். எது சாணக்கியத்தனம்? யோசிச்சு பாருங்க, எது சாணக்கியத்தனம்? பணம் கொடுத்து அதிகாரத்தை வைத்து பயன்படுத்தி இடி சிபிஐ பயன்படுத்தி ஒரு கட்சியை வளர்க்குறதா சாணக்கியத்தனம்? காமராஜர் இருந்தார் சாணக்கியனாக இல்லையா? அப்படிலாம் இருந்தவங்க உண்டு, நிறைய ஆட்கள் உண்டு, அரசியலுக்கு முன்மாதிரியான ஆட்கள் உண்டு. ஆனால் இவர்கள், அதனால தான் இன்றைக்கி பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அந்த ஆட்சி முடிவுக்கு வரலாம் என்று சொல்லப்படுகிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.